செங்கல்பட்டு மாவட்டம் பிடி நகர் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து கேட்குறாங்க. சதாம் ஹுசைன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சுன்ன ஜமாத் பள்ளிவாசலில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு இமாம் தாலீம் படிக்கின்றார், பிறகு நான் தமிழ் குர்ஆன் படிக்கின்றேன். எங்கள் பள்ளிவாசல்களில் சுன்ன ஜமாத் வருகிறார்கள், அவர்கள் நீ எப்படி தமிழ் குர்ஆன் படிக்கின்றாய் என்று ஜமாத் கேட்கிறார்கள். நான் படிக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இமாம் மட்டும்தான் தமிழ் குர்ஆன் படிக்கணும் என்று சொல்கிறார்கள். நான் பள்ளிவாசலில் தமிழ் குர்ஆன் வாசிக்கலாமா? விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது குர்ஆன் உலக பொதுமறை, உலகத்துல யாரும் வாசிக்கலாம். நீங்க என்ன வாசிக்கிறது? ஒரு இந்து வாசிக்கலாம், ஒரு கிறிஸ்தவர் வாசிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமாக, எல்லாருக்கும் உலக மக்களுக்கு அருளப்பட்ட வேதம் தான் குர்ஆனே தவிர குறிப்பிட்ட சாராருக்கு, குறிப்பிட்ட இனத்தாருக்கு, குறிப்பிட்ட மொழியாருக்கு உள்ளது இல்லை. அல்லாஹ் உலகம் முழுக்க இருக்க எல்லா மனிதர்களுக்கும் பேசியிருக்கிறான். எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம், எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணலாம் என்பதை விட எல்லாரும் தெரிஞ்சு படிக்கணும், எல்லாரும் விளங்கணும், எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் என்கிற கட்டளையின் பேரில் தான் குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, பள்ளிவாசல்ல வாசிக்கிறதை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல்ல ரெண்டு வகை இருக்கலாம். ஒண்ணு என்னன்னு கேட்டா, அதுக்குன்னு ஒருத்தரை பொறுப்பாளியா நியமிச்சு ஒரு வச்சிருக்கும் பொழுது இன்னொருத்தர் போய் நின்று நான் வாசிக்கிறேன் என்று வாசிச்சா அது நீ வாசிக்காதன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாருப்பா வாசிக்கிறதுக்கு? அதுக்கு தான் ஆள் வச்சிருக்கமே, அவர் தான் வாசிப்பாரு, அவருக்கு என்ன வாசிக்காத தெரியாது, நீ என்ன தேவையில்லாம வந்து செய்யற? ஏன்னா ஆள் ஆளுக்கு போய் செய்ய நினைக்கும் பொழுது அது தேவையில்ல குழப்பங்களை உண்டாக்கிறது தானே. நீ வாசிக்கிறதா, நான் வாசிக்கிறதா, என் பிள்ளைய வாசிக்க சொல்லு, உன் பிள்ளைய வாசிக்க சொல்லு, அப்படியெல்லாம் தேவையற்ற சங்கடங்கள் ஒரு நிர்வாக ரீதியா வந்து விடக்கூடும். அதுக்காக வேண்டி கூட சில நேரத்துல நீ என்ன வாசிக்கிற என்று கேட்கலாம். அப்படி கேட்டால் அந்த கேள்வி நியாயமானது. அப்போ ஊர்ல யாரு முடிவெடுத்திருக்காங்களோ, யாரு வாசிக்கணும்னு நிர்வாகம் முடிவெடுக்குதோ அவங்க வாசிப்பது ஏற்புடையது. அது அல்லாம குர்ஆனை வாசிக்கின்ற தகுதி இமாமுக்கு தான் இருக்கிறது, உனக்கு இல்லை என்கிற அர்த்தத்தில் சொல்லப்படுமானால் அந்த கருத்து ஏற்புடையது. குர்ஆனை வாசித்தல் என்பது வாசிக்க தெரிந்தது எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோரும் வாசிக்க வேண்டும், அவருக்கு தான் சிறப்பாக விளங்கும், நமக்கெல்லாம் விளங்காது என்ற அடிப்படையில என்ற கருத்துல, அதாவது அதை வாசிப்பதற்கு தகுதியானவர் இதையெல்லாம் படிச்ச ஒருத்தர் தான், மொழியெல்லாம் படிச்ச ஒருத்தர் தான் வாசிக்கணும் என்கிற அர்த்தத்துல நம்பிக்கையில கேட்பார்கள் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை ஏற்புடையதல்ல. அதைத்தான் இத்தனை வருஷ காலமா உடைச்சி எல்லாரும் படிங்க, எல்லாரும் வாசிங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு மக்களுக்கு நாம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அப்படி சொல்லப்பட்டால் அதை நாம ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை.